Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு தங்கமே, சட்டென உன்னை ஆசீர்வதிக்கும் என் கரங்களை தொட்டுவிட்டு இதை எப்படியாவது முழுமையாக கேள் தங்கமே. நீ கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே பல தடைகள் வரும். அனைத்தையும் மீறி இப்பதிவை நீ முழுமையாக கேட்டால் இன்றிரவுக்குள்ளே உனக்கான நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. நான் வாக்கு மீற மாட்டேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற உன்னுடைய உன்னதமான மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகியாத மனம் இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நீதியையும் நேர்மையையும் பின்பற்ற வேண்டும் என்று நீ நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் நான் இந்த கீழான நிலைமைக்கு இறங்க நேர்ந்தேனா என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, கெட்டவர்களும் கெடுதல் நினைப்பவர்களும் நன்றாக இருக்கும் பொழுது நல்லவர்கள் நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் நீங்கள் எங்களுக்கு பரிசாக தருகின்றீர்கள் அப்பா என்று என்னை கேள்வி கேட்கின்றாய். உன்னை போன்ற நல்லவர்கள் இப்படித்தான் பலரும் புலம்புகின்றனர். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகின்ற விஷயமல்ல. காலா காலமாக நல்லவர்கள் புலம்புவதும் கஷ்டப்படுவதும் தொடர்கதையாகத்தான் இருக்கின்றது. நல்லவர்கள் தங்கள் எஞ்சியுள்ள கர்ம வினைகளையும் தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றார்கள் என்பதை ஒரு காலகட்டம் வந்தவுடன் அவர்களே புரிந்து வைத்து விடுவார்கள். நான் உன்னிடத்தில் வந்து முழுமையாக சரணடைய போகின்றேன். ஏனெனில் நல்லவர்கள் மனதில் மட்டுமே என்னால் வாழ முடியும். கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடம் ஏது? இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி நீ வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். ஆனால் உனக்கான பலன் கூடிய விரைவில் உன்னை தேடி வரும் தங்கமே. உனக்கான நேரமும் காலமும் கூடி வந்துவிட்டது. நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுவதற்கு இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கின்றேன். குந்தி தேவி என்னிடம், கிருஷ்ணா, நன்மைகளை பிறருக்கு கொடு, உன்னை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கும் துன்பம் ஒன்றை மட்டுமே எனக்கு கொடு என்று வேண்டினார். குந்தி தேவி கெட்டு போனாளா என்ன? இல்லை. அவளது பிள்ளைகளால் தர்மம் தழைக்கவில்லையா? எந்த சூழ்நிலையிலும் மக்கள் மதிக்கின்ற தாய் என்ற சிறப்பு அவருக்கு கிடைக்கவில்லையா? அதுபோலத்தான் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்ப கஷ்டத்தை தருகின்றேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும். சோர்வு எதற்கு தங்கமே? அது உன்னை பலவீனப்படுத்தி உன் சிந்தனையை முடக்கிவிடும், செயலை குலைக்கும், மந்த புத்தியை உண்டாக்கும். இதற்காகத்தான் நான் கஷ்டத்தை கொடுத்தேன். இந்த நேரத்தில் நீ வேகமாக செயல்பட வேண்டும். உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் விலகிவிடும். தர்மத்தை மட்டுமே நம்பியிரு. நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே.
அனைத்தும் விரைவில் மாறப்போகின்றது. உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய். அத்தனையும் நிச்சயம் நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.